மீனா சீதா சொன்ன விஷயத்த முத்துக்கிட்ட சொல்ல, முத்து அதெல்லாம் விடுமா, அது இங்கே சீதா அங்கே அருண் சொல்கிறத தான் நம்போம், அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும், நான் மன்னிப்பு கேட்கணும்னு அவசியம் இல்லை, நான் மன்னிப்பும் கேட்க போகிறதில்ல, நீ அதை பற்றி எதுவும் யோசிக்காம இரு, ஃபோன் வருது பாரு, முதல்ல பேசு அப்படின்னு முத்து மீனா கிட்ட சொல்ல ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க. சரிங்க சார் நான் வரேன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்க, இல்லை நான் எப்போதும் பூ கொடுப்பல போலீஸ் இன்ஸ்பெக்டர் அவங்க வீட்லேருந்து தான் ஃபோன் பண்ணாங்க, அவசரமாக எங்கேயோ வெளியூருக்கு போகணுமா, பூ வேணும்னு கேட்டாங்க, நான் கொண்டு கொடுத்துட்டு வரேன்னு சொல்ல, சரி மீனா வேற எதை பற்றியும் யோசிக்காம கவனமாக போயிட்டு வான்னு சொல்லி இங்கே முத்து அனுப்பி வைக்க மீனாவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. பூவெல்லாம் எடுத்துக்கிட்டு நேராக அந்த வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க வீட்டுக்கு பூ கொடுக்கறதுக்காக அவங்க அந்த லேடியும் உட்காந்துருக்க, அங்கே சார் உட்காந்துருக்க, வாமா மீனா அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிடுறாங்க. இந்தாங்க சார் பூ கேட்டாங்க, அதான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்லிட்டு பணத்தையும் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்ப, ஒரு நிமிஷமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, ஆமாம் அந்த அருணுக்கு இப்போ சஸ்பெண்ட் ஆயிட்டார்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. உன் ஹஸ்பண்ட் பண்ண உதவியையும் நான் பார்த்தேன், முத்துவுக்கு ரொம்ப நல்ல மனசு இல்லைன்னு சொல்ல, அவருக்கு அப்போதுலேருந்தே நல்ல மனசு தான், யார் கஷ்டப்பட்டாலும் ஓடி போய் உதவி பண்ணுற குணம் அவருக்கு நிறையவே இருக்குது சார், ஆனால் அதை மற்றவங்க யாரும் புரிஞ்சுக்கிறதே கிடையாதுன்னு சொல்ல, ஏமா என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அவர் யாருக்கா இருந்தாலும் உதவி தான் பண்ணுவார், ஆனால் அவர் செய்த உதவியை யாரும் புரிஞ்சுக்க மாட்றாங்களே, நேற்று கூட அடிப்பட்ட அந்த அம்மாவுக்கு உதவி தான் பண்ணார், ஆனால் சஸ்பெண்ட் ஆனது இங்கே ஏன் புருஷனால தான் சொல்லி என் தங்கச்சி சீதா கூட என்கிட்ட வந்து பிரச்சனை தான் சார் பண்ணுறா அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே மீனா. என்னம்மா சொல்கிற, இங்கே அருண் சஸ்பெண்ட் ஆனது நீ நினச்சிட்டு இருக்க மாதிரி இங்கே முத்துவால கிடையாதே அப்படின்னு சொல்ல, என்ன சார் சொல்கிறீங்க, அது அவரால் கிடையாதுன்னு எனக்கு தெரியும், அவர் செஞ்ச உதவிக்காக இங்கே இவரை சஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு எதுவுமே நடக்கலையே அப்படின்னு சொல்ல, மக்கள் எல்லாரும் ஆயிரம் கருத்துக்களை சொல்ல தான் செய்வாங்க, ஆனால் அதுக்காக யாரையும் சஸ்பெண்ட்லாம் பண்ணிட மாட்டாங்க. ஒரே நேரத்தில் இங்கே ஒருத்தவங்களை காப்பாற்றவும் முடியாது, அவங்கள துரத்தி ஓடி பிடிக்கவும் முடியாது, இங்கே எல்லாரும் இருக்காங்க அவங்கள பார்த்துப்பாங்கன்னு சொல்லி தான் அருணும் அங்கேருந்து போகவும் செஞ்சிருக்காரு. ஆனால் போனவர் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா அப்படின்னு அங்கே இருக்க அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க. என்ன சார் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, அட ஆமாம்மா அந்த இடத்துக்கு போனதுக்கு பிறகு என்ன நடந்துச்சுன்னு எல்லாத்தையுமே விலாவரியாக சொல்கிறாங்க. அருண் அந்த ஆளை இழிச்சு தள்ளிட்டு போன அந்த ஆளை பிடிக்கிறதுக்காக ஓடி இருக்காரு. போன இடத்துல ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்துடுச்சு. அவன் ஹெல்மெட்டை கலட்டினதுக்கு பிறகுதான் அருணுக்கு அந்த ஆள் யாருன்னே தெரிய வந்திருக்கு. ஏற்கனவே அவங்க அம்மா இதே மாதிரி ரோட்ல போயிட்டு இருந்தப்போ தன் அம்மா மேலே இடிச்சிட்டு போனவன் தான் அவன். வண்டி நம்பரை சரியா பார்த்துருக்காரு. இப்போ அதே ஆளை திரும்ப பார்த்ததுக்கு பிறகு கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாம அன்னைக்கு இதே மாதிரி தானே என் அம்மாவை அடிச்சு போட்டுட்டு போனேன் அப்படின்னு சொல்லி கோவத்துல அடி அடின்னு செம அடி இங்க கொடுக்க செஞ்சிருக்காரு. அடிக்கிறதெல்லாம் போலீஸோட வேலைமா, டிராஃபிக் போலீஸோடைய வேலை கிடையாது இல்லையா, அதனால தான் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அடிப்பட்ட அந்த ஆளும் அருண் தான் தன்னை அடிச்சுன்னு சொல்லிட்டு வாக்குமூலமும் கொடுத்துட்டான். ரொம்ப அடி பலத்த அடியா விழுந்ததுனால தான் இந்த மாதிரியான சஸ்பெண்டே இங்கே அவருக்கு ஆகி இருக்கு. மற்றபடி இங்கே மீடியாவில் வர்றதெல்லாம் வச்சு யாரையும் சஸ்பெண்ட்லாம் பண்ண முடியாதுமா அப்படின்னு சொல்ல, மீனா இதை கேட்டு ஒரு நிமிஷம் அதிர்ந்து போய் அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டரை பார்க்க, அப்போது இது எதுவுமே அப்படின்னு சொல்லும்போது அப்போதான் போலீஸ்கிட்ட பேசுறதுக்காக அருணுடைய சஸ்பெண்ட் வந்துட்டு பிளாக் மார்க் ஆகிடக்கூடாது, இந்த பிரச்சனையை வந்துட்டு முடிச்சணும் அப்படின்றதுக்காக வந்த சீதா அங்கே அவர் பேசினதை கேட்டு அப்படியே அதிர்ந்து போய் நிற்க, இங்கே மீனாவும் சீதாவை பார்த்துடுறாங்க. அப்போ நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு வெளியே வர மீனா சீதா நிற்கிறத பார்த்து இன்னும் அதிர்ச்சியாக இங்கே சீதா எதுவுமே பேச முடியாமல் நிற்க மீனா ஒரு வார்த்தை கூட சீதா கிட்ட பேசாமல் வண்டிக்கிட்ட போயிடுறாங்க. மீனா முன்னாடியே இங்கே சீதா போகிறாங்க. அக்கா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு போக, என்ன என்கிட்ட என்னடி பேச போற, இப்போனாலும் உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன மன்னிச்சிருக்கா, நான் தெரியாம அந்த மாதிரி பேசிட்டேன்க்கா அப்படின்னு சொல்ல, ஆமாண்டி உனக்கு இங்கே சந்தோஷம் வந்தால் அவரை மாமான்னு கூப்பிடுவேன், அதுவே உன் புருஷனுக்கு ஏதாவது கவலையோ இல்லை பிரச்சனையோ வந்தால் உன் புருஷன் சொல்லி மரியாதையே இல்லாமல் என்கிட்ட பேசுவேன், போதுண்டி இதுக்கப்புறம் நீ பேசுகிறத கேட்டு நான் இங்கே கேட்டுட்டு தயாராக இருக்க விரும்பலடி அப்படின்னு சொல்ல, அக்கா என்னை மன்னிச்சிருக்கா, நான் அந்த மாதிரி பேசியிருக்க கூடாதா, நியாயமாக பார்த்தா அவர் சொன்ன பொய்க்கு அவர் தான் எங்கள் மாமா கிட்ட மன்னிப்பு கேட்கணும், ஆனால் அவர் சொன்ன பொய்யை நம்பி நானும் ஏமாந்துட்டேனே அப்படின்னு சொல்ல, ஒரு மனுஷி ஒரு தடவை ஏமாறலாம், படிச்ச நீ தானே, ஒருத்தவங்க சொல்றதுல உண்மை இருக்கா பொய் இருக்கான்னு கூடவா உனக்கு தெரியாது அப்படின்னு மீனா கேட்க, அதுக்கு சீதாவும் இல்லக்கா அது வந்து அப்படின்னு சொல்லியபடி தயங்கியபடி நிற்கிறாங்க. மீனா எதுவுமே பேசாம வண்டி எடுத்துட்டு போக பயங்கர கோவத்துல இருந்த சீதா நேராக வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு பிறகு எங்க உங்க பையன் அப்படின்னு சொல்ல, என்ன நீ உன் புருஷனை போய் இப்படி பேசிக்கிட்டு இருக்க, அவன் என் பையன் தான், ஆனால் இப்போ அவன் உன் புருஷன் தானே அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, என் புருஷன் சொல்லிக்கிறதுக்கு எனக்கு அசிங்கமா இருக்கத்த அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு என் பையன் பண்ணிட்டான், உன் மாமா பண்ண வேலையை விடவா என் பிள்ளை அவ்வளோ கீழ்த்தரமான வேலையை பார்த்துட்டான்னு சொல்ல, ஆமா அப்படின்னு வேகமா சத்தம் போடுறாங்க சீதா. உள்ளே இருக்க அருண் வெளியே வர, என்னாச்சு சீதா, எதுக்கு இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்ல, ஏய் இவ என்னென்னமோ பேசுறாடா, மரியாதை இல்லாம நடந்துக்கிறாடா அப்படின்னு சொல்ல, சீதா அப்படிலாம் பண்ண மாட்டாமா அப்படின்னு சொல்லும்போது நான் அப்படிதான் பண்ணுவேன் இனிமே அப்படின்னு ரொம்ப கோவமா சீதா சொல்றாங்க. என்னாச்சு சீதா, எதுக்கு இவ்வளோ சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, அப்போ சீதா சொல்றாங்க, நீங்க சஸ்பெண்ட் ஆனது எதனால, உண்மையை சொல்லுங்க அருண் அப்படின்னு கேட்க, என்ன என்ன இப்போ புதுசாக வந்து கேட்டுட்டு இருக்க, அது உங்க அக்கா வலையும் மாமா வலையும் தான் அப்படின்னு சொல்ல, எங்க அக்காவும் மாமாவும் தான் எங்க அருண் சஸ்பெண்ட் ஆனதுக்கு காரணம்னா அதுக்கு அருணே உங்க தலைமையில சத்தியம் பண்ணி சொல்லட்டும், சத்தியம் பண்ணுங்க அருண், இதுக்கெல்லாம் காரணம் எங்க அக்காவும் மாமாவும் தான் சொல்லி சத்தியம் பண்ணுங்க அருண் அப்படின்னு சொல்ல, அதுக்கு எங்க சீதா சொன்னதுக்கு சத்தியம் பண்ண முடியாம நின்றுகிட்டு இருக்காங்க எங்க அருணும். உங்களை தான் அருண், பண்ணுங்க அருண் அப்படின்னு திரும்பவும் சொல்ல, டேய் என்னடா பார்த்துட்டே இருக்க, நீ சத்தியம் பண்ணுடா அப்படின்னு அவங்க அம்மாவும் சொல்ல, இல்லைம்மா அது வந்துன்னு சொல்லி தயங்கி நிற்க, அப்போதான் எங்க சீதா சொல்றாங்க, உங்க பையன் சஸ்பெண்ட் ஆனது எதனால தெரியுமா, இவருக்காக நான் அந்த இன்ஸ்பெக்டரை பார்த்து பேசலான்னு போனேன், சஸ்பெண்ட் ஆகி இருக்காரே, இவருக்காக ஏதாவது உதவி பண்ண முடியுமான்னு நினச்சிதான் இன்ஸ்பெக்டரை பார்த்து பேச போன இடத்துல விஷயமே எனக்கு தெரிய வந்துச்சுன்னு சொல்ல, நீ எதுக்கு அங்கே போனேன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் போனதுனால தானே எனக்கு உண்மையே தெரிஞ்சுது, சொல்லிட்டு போனால் எல்லாரும் என்னை விட்டுருப்பீங்களா அருண், உங்களுக்கு சர்ப்ரைஸாக ஏதாவது செய்வோம் நல்லது பண்ணுவோம்னு நினச்சி போனேன், ஆனால் அது இன்னைக்கு எனக்கு உண்மையை தெரியப்படுத்திருக்குன்னு சொல்கிறாங்க. போன இடத்துல எங்கள் அக்காவும் வந்துட்டு எங்கள் அக்கா கிட்ட அந்த இன்ஸ்பெக்டர் பேசின எல்லா விஷயத்தையுமே நான் கேட்டுட்டேன். இவர் சஸ்பெண்ட் ஆனது எங்கள் முத்து மாமாவில் கிடையாது, இவர் யாரை போட்டு அடிச்சாரோ அந்த பையனால தான் சஸ்பெண்ட் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் சீதாவும். சீதா சொன்னதை கேட்ட உடனேயே எங்கள் அருணுக்கு சரி அவங்க அம்மாவுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. இத்தனை போய் எதுக்காக சொல்கிறீங்க அருண், எப்போ பார்த்தாலும் எங்கள் மாமாவை குறை சொல்கிறதுல இருக்கீங்க, நீங்கள் ஒருத்தரை பிடிச்சிருக்கீங்கன்னா அவங்கள நீங்கள் நேராக என்ன பண்ணணும், போலீஸ்கிட்ட தானே ஹேண்டில் ஓவர் பண்ணணும், பட் நீங்களே அவரை போட்டு அடிச்சிருக்கீங்க, இப்படி ரத்தம் வர அளவுக்கு ஒருத்தரை அடித்து துன்புறுத்திருக்கீங்க, அதுக்காக தான் உங்களை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒரு தடவை ரோட்டில் போகும்போது உங்களை பைக் வந்துட்டு ஒரு ஆக்சிடென்ட் பண்ணதில்ல, அவன் தான் திரும்பவும் இங்கே இன்னொருத்தவங்கள இங்கே நகை பறிக்க வந்த கேஸில் திரும்ப ஆக்சிடென்ட் பண்ண வச்சுட்டு போயிட்டான். அவனை பிடிச்சது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அவனை நீங்கள் அடித்தது தான் ரொம்ப பெரிய விஷயம். அதுக்காக தான் உங்களை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஈஸியாக தூக்கி அந்த பழியை எங்கள் மாமா மேலே அப்படியே போடுறீங்க. உங்களுக்கு மனசாட்சின்னு கொஞ்சம் கூட இல்லையே இல்லை அருண். உண்மையை சொல்லணும்னா என்னை லவ் பண்ணி உண்மையை காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணீங்களா? எனக்கு அந்த சந்தேகமே இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சீதா ரொம்ப கோவமா உள்ளே போகிறவங்க பேக்கை எடுத்துட்டு வெளியே வராங்க. உங்க கூட இனி என்னால் ஒருபோதும் வாழ முடியாது. ஏற்கனவே ஒரு தடவை வீட்டை விட்டு போனேன், அதுக்காக என்னை கம்பல் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்க. ஆனால் நீங்கள் இனிமே என்ன கம்பல் பண்ணாலும் நான் உங்க கூட சேர்ந்து வாழ போறதில்ல அருண். உங்க மேலே எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை, இனி நம்பிக்கையும் வரப்போறதில்ல. உங்களால் எங்கள் அக்கா மாமாவை எதிர்த்து நின்று அவங்கள பகைச்சிக்கிட்டு அவங்க மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் தனியாகவே இருந்துருவேன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நீங்கள் சொல்கிற பொய்யை நம்பி நான் ஏமாந்துக்கிட்டே இருக்கேன். என் புருஷன் தானே உண்மையை தானே சொல்வாரு, இவர் சொல்றதுல என்ன பொய் இருக்க போகுதுன்னு ஒவ்வொரு நாளும் நீங்கள் சொல்றதை நம்பி ஏமாறல. அதுதான் நான் உங்களை நம்பி ஏமாந்துகிட்டே இருக்கக்கூடிய விஷயமாவும் இருக்கு. இனி அந்த ஏமாற்றம் என் வாழ்க்கையில வேண்டாம் அருண். உண்மையிலேயே நீங்க திருந்தி வந்தீங்கன்னா அன்னைக்கு நான் உங்களை ஏத்துக்கிறேன். திருந்தாம எப்போதுமே எங்க மாமாவை எதிரியா நினைச்சு அவர் வாழ்க்கையை சீரழிக்கணும்னு நினைக்கிற உங்க கூட என்னால இனி ஒருபோதும் வாழ முடியாது அருண் அப்படின்னு சொல்லிட்டு சீதா பாட்டுக்கு பேக் எடுத்துட்டு கிளம்ப. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க அவங்க அம்மா அருணை பார்த்து முறைக்க சீதா சீதான்னு சொல்லிட்டு பின்னாடியே போற அருண் சீதாவிட்ட பேசணும்னு முயற்சி பண்ணாலும் சீதா பேசாம அந்த இடத்த விட்டு வெளியே போகவும் செஞ்சிடறாங்க. முத்து இங்க மீனா நேரா வீட்டுக்கு போனதுக்கு பிறகு விஷயத்த முத்துக்கிட்ட சொல்ல, என்ன மீனா சொல்ற அப்படின்னு கேட்க, ஆமாங்க இன்னைக்கு பூ கொடுக்க போனதுனால தான் இந்த விஷயமே எனக்கு தெரிஞ்சதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டா மனோஜ் ரோஹிணின்னு எல்லாருமே அதிர்ச்சியில வாயை பிளக்க, அப்போ மீனா சொல்றாங்க எங்க மனோஜை பார்த்து, ஒருத்தவங்க நல்லது செய்யறத 4 பேர் வீடியோ எடுத்து போட்டா அதுக்கு பேர் ஆள் செட் பண்ணி வீடியோ எடுத்து போடுறாங்கன்னு எந்த அவசியமும் கிடையாது மனோஜ். நல்லது செய்யறதுக்கு 4 பேர் வெளியில இருக்கவும் செய்யறாங்கன்றதுக்கு காரணம் அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. உங்களை சுத்தி 4 பேர் இருந்தா நீங்க என்ன செய்வீங்க? அன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆகி ரோட்ல கிடந்தப்போ உங்களை 4 பேர் தூக்கி கொண்டு வந்து விட்டாங்களே, அவங்கெல்லாம் வீடியோ போடணுன்றதுக்காக தான் உங்களை தூக்கிட்டு வந்து சேர்த்தாங்களா? இல்லை, அது மனுஷத்தன்மை, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்க ஆக்சிடென்ட் ஆகி அன்னைக்கு அதே இடத்துல கடந்திருப்பீங்க. இப்போ அதை புரிஞ்சுக்கோங்க, என் புருஷன் மேல தப்பு இல்லைன்றதை. இன்னொரு தடவை என் புருஷன் இந்த மாதிரி யாராவது வீட்டில் பேசுனீங்க அப்புறம் நடந்துக்கிறதே வேற மாதிரி இருக்கும்னு சொல்லிங்க மீனா திட்டிட்டு, இங்க பாருங்க, உங்களால அவருக்கு ஒன்றும் வேலை போகலை, அவருடைய வேலை போனது அவரால் மட்டுமே தான். இந்த விஷயம் இந்த உண்மை வெளியே வந்துடுச்சு. இதை பற்றி நாம் இனி யோசிக்க வேண்டாம், இனி இதை பற்றி நம்ம கவலைப்படணும்னு எந்த அவசியமும் இல்லைன்னு சொல்ல, என்ன மீனா இப்படி சொல்லிட்ட? சீதாவை பற்றி நான் யோசிக்கிறதுக்கு என்னங்க இருக்குது? அவள் லைஃப், அவளுக்காக நான் அவ்வளோ தூரம் போயிட்டு உங்கள் எல்லாரையும் எதிர்த்து அவளை கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனால் அவள் அதை கூட யோசிக்க வேணாங்க. ஆனால் உங்களை கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் பேசின அவகிட்ட இனி ஒருபோதும் பேச போகிறது இல்லைன்னு சொல்ல, சொந்த தங்கச்சி இப்படியே வெறுத்து ஒதுக்குறாய்வ அப்படின்னு சொல்ல, சொந்த பெத்த அம்மாவே இருந்தாலும் என் புருஷனை பற்றி தப்பாக பேசினா இப்படி தான் நடந்துப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. இது எங்கள் அம்மாவுக்கு மட்டும் இல்லை, இனி யாராக இருந்தாலும் அப்படித்தான்னு சொல்ல, இதெல்லாம் கேட்ட விஜயாவே அதிர்ச்சியில் அப்படியே வாயடிச்சு போய் நிற்கிறாங்க. ரோஹிணிக்கும் மனோஜுக்குமே கொஞ்சம் அவமானமாக தான் போயிடுது. சூப்பர் மீனா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்கள் சீதாவாக இருந்தாலும் செஞ்சது தப்புன்னு சொல்லி நின்னீங்கல்ல, எனக்கு இது உங்ககிட்ட ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்ககிட்ட மட்டும் இல்லை, முத்துக்கிட்டையும் நிறைய நிறைய விஷயங்கள் கற்றுக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு இங்கே சொல்லவும் செய்கிறாங்க ஸ்ருதியும்.